வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. குருவின் மலரடி போற்றி. சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க. தியானமே யோகம், யோகமே ஞானம்.
இன்றைய சிந்தனை மனதின் தேவை. மனதின் தேவை என்ன என்பதுதான் இன்றைய சிந்தனையாக இருக்கிறது. அதாவது உடல், உயிர், மனம் இணைந்து இருக்கக்கூடிய மனித வாழ்க்கையில் முதலில் உடலும் உயிரும் இணைந்திருக்க வேண்டும் என்பது அது உடலின் தேவையாக இருக்கிறது. அந்த உடலின் தேவை நிறைவு செய்த அடுத்த சணமே மனதின் தேவை என்பது தொடங்கி விடுகிறது. இங்கு என்ன என்றால், அந்த உடலின் தேவையை நிறைவு செய்து கொள்வதற்காக இந்த மனம் இந்த புலன்கள் வழியாக இந்த பொருள்களோடும் உறவுகளோடும் தொடர்பு கொண்டு அந்த உடலின் தேவையை நிறைவு செய்வதற்காக உதவுகிறது. அவ்வாறு சென்ற மனம் உடலின் தேவை முடிந்தவுடன் அதிலிருந்து விடுதலை பெற்று விலகி இருக்க வேண்டும். இந்த உடல் தனது தேவையை நிறைவு ஆகிவிட்டது என்பதை இந்த உடலின் அறிவு என்பது அந்த மனதிற்கு உணர்த்தி கொண்டேதான் இருக்கிறது. இந்த உடல் என்பதற்கு அறிவு என்று ஒன்று இருக்கிறது. அந்த உடல் அறிவு எப்பொழுதும் தேவை என்றால் அந்த தேவையையும் மனதிற்கு உணர்த்தும், தேவை நிறைவு பெற்றாலும் மனதிற்கு உணர்த்தும். இந்த இடத்தில் என்ன நடக்கிறது என்று பார்த்தால், இந்த உடலின் தேவை என்ற ஒன்று நிறைவு பெறக்கூடிய இடத்தில், அதாவது இந்த உடலின் தேவை என்பதைத்தான் இயற்கை துன்பங்கள் என்று சொல்லுகிறோம். அந்த இடத்தில், அந்த துன்பம் நீங்கிய இடத்தில் அந்த மனம் என்பது இந்த இயற்கையின் உணர்வுகளிலே இன்பம் என்ற உணர்வை அந்த இடத்தில் உணர்கிறது.
இன்பம் என்ற உணர்வு எந்த இடத்தில் மனதால் உணரப்படுகிறது என்று சொன்னால், தேவை நிறைவு பெற்ற இடத்தில், அதாவது இயற்கை துன்பம் நீங்கிய இடம் இன்பம் என்ற ஒரு உணர்வை உணர்கிறது. சரி, இப்போ அந்த இன்பம் என்ற உணர்வை உணர்கின்ற மனம் அது என்ன ஆகிறது? அதை நிலைத்ததாக நீடித்ததாக இன்னும் உணர்ந்து கொண்டே இருக்க வேண்டும் என்பதற்காக அது என்ன ஆகிறது என்று சொன்னால், அந்த இடத்தில் ஒரு மயக்கம் கொள்கிறது. இந்த இன்பம் என்ற உணர்வை காட்டிலும் இன்னும் உயர்வான உணர்வுகள், நிலைத்த உணர்வுகள் இன்னும் இருக்கிறது. அதுதான் மனதின் தேவை என்ற ஒரு நிலையில் உணரக்கூடிய உணர்வாக இருக்கிறது. ஆனால் இந்த இன்பம் என்ற உணர்விலேயே ஒரு மயக்கம் ஏற்பட்டு இந்த மனதிற்கு அது என்ன செய்கிறது? இது இந்த பொருள்களின் மூலம் கிடைத்த இணைப்புதான் இந்த இன்பம் என்ற ஒரு மயக்க நிலை இந்த மனதிற்கு வந்து அந்த பொருள்களை மேலும் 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 நாடி அந்த பொருள்களை அதிகமாக தூய்க்கக்கூடிய நிலையும், இதை தூய்ப்பதற்காக இந்த பொருளை சேர்க்கக்கூடிய நிலையும், இந்த பொருள்களை நமது காலத்திற்கு பின் நமது சந்ததிகளுக்கும் சேர்க்கக்கூடிய ஒரு நிலையும் என்று இந்த மனம் பொருள் தேடுவதிலேயே சென்று விட்டது. இதுதான் இன்றைய சமுதாய மனிதனுடைய வாழ்க்கையாக இருக்கிறது. அப்ப அந்த இடத்துல இப்ப மனிதன் என்ன ஆகிறான் என்று சொன்னால், தேவையை நிறைவு செய்து கொள்கிறான். இந்த தேவையை அடுத்து நிறைவு செய்வதற்காக, எதிர்காலத்தில் நிறைவு செய்தவர்கள் கொள்வதற்காக பொருளை தேடிக்கொண்டே இருக்கிறான், ஓடிக்கொண்டே இருக்கிறான். இதுதான் வாழ்க்கை என்று கற்பிக்கப்படுகிறது, போதிக்கப்படுகிறது. இங்கு aanmeegam என்பதே இல்லாத, அறம் என்பதே இல்லாத ஒரு மனித சமுதாய வாழ்க்கை. சரி, இப்போ அதை அந்த தேவை நிறைவு பெற்ற இடத்தில் அந்த இன்பம் என்ற உணர்வை உணர்ந்த மனம் அதற்கு அடுத்து அது எதை உண்மையில் நாடுகிறது என்று சொன்னால், மனதின் தேவை என்பதைத்தான் நாடுகிறது. மனதின் தேவை என்ன என்று சொன்னால், இந்த இயற்கையை ரசித்தல், இயற்கையில் உள்ள ஒவ்வொரு பொருளையும் ரசித்தல், இந்த இயற்கையில் உள்ள ஒவ்வொரு உறவுகளையும் ரசித்தல்.
இப்போ முதல்ல உடலின் தேவை என்பதில் இந்த பொருள்களையும் உறவுகளையும் அடைதல் என்று இருந்தது. இங்க அடைதல் தான் போதும் என்று ஆகிவிட்டதல்லவா? அப்ப என்ன பண்ணணும்? அதை ரசித்தல் என்ற ஒரு நிலை. அப்ப இந்த புலன் மூலமாகவே இந்த இயற்கையை ரசித்தல் என்ற நிலையில் மனம் இருந்தால் அங்கு மகிழ்ச்சி என்ற ஒரு உணர்வை அந்த மனம் உணர்கிறது. அதை பெற்று அந்த இயற்கை துன்பம் நீங்கிய இடத்தில் இன்பம். இது மகிழ்ச்சி என்ற உணர்வு. மனதின் தேவை நிறைவு செய்யும் போது அது மகிழ்ச்சி. இப்ப இந்த இன்பத்துக்கும் மகிழ்ச்சிக்கும் என்ன வேறுபாடு? இதையும் நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். இன்பத்துக்கும் மகிழ்ச்சிக்கும் என்ன வேறுபாடு என்று சொன்னால், இன்பத்தின் அளவு முறை மீறும் போது அது துன்பமாக மாறிவிடும். ஆனால் இந்த மகிழ்ச்சி என்பது எப்பொழுதும் மகிழ்ச்சியாகவே இருந்து கொண்டே இருக்கும். எவ்வளவு நேரம் மகிழ்ச்சியாக இருந்தாலும் அது துன்பமாக மாறாத உணர்வு. அதுதான் இந்த இயற்கையை ரசித்தல் என்பதில் நம் மனதுக்கு கிடைக்கக்கூடிய உணர்வு. மனிதன் மகிழ்ச்சியைத்தான் விரும்புகிறான். மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று அனைவரும் விரும்புகின்றார்கள். இப்பொழுது கூட இந்த உலகத்தில் மனிதர்கள் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய நாடு எது என்று பட்டியல் போட்டு இருக்கிறார்கள். பட்டியல் போட்டு அதில் நம்பர் ஒன் டூ த்ரீ என்று வரிசைப்படுத்தி இருக்கிறார்கள். அதில் அந்த முதல் நிலையில் இருக்கக்கூடிய நாடுகள் அனைத்தும் சின்ன சின்ன குட்டி நாடுகள் தான் அந்த நிலையில் இருக்கிறது. பெரிய நாடுகள் எதுவுமே அந்த நிலைக்கு வரவில்லை, எல்லாம் கீழே இருக்கிறது என்று பட்டியல் போட்டிருக்கிறார்கள். ஏன் ஏன் என்று பார்த்தால் அதற்கு காரணம் இன்றைய சிந்தனையில் விளங்குகிறது. ஏனென்றால் இந்த பெரிய நாடுகள் அனைத்தும் அதில் இருக்கக்கூடிய மனிதர்கள் அனைத்தும் பொருளையும் உறவுகளையும் தேடிக்கொண்டே இருக்கிறார்கள். தேடிக்கொண்டே இருக்கக்கூடிய நிலை இங்குதான் இருக்கிறது. இருப்பதில் மகிழ்ச்சியாக வாழ்வது என்ற ஒரு நிலையை விடுத்து தேடுதல் என்ற நிலைக்கு சென்று விட்டார். ஆக மனதின் தேவை என்பது புலன் மூலமாக இயற்கையை ரசித்தல் என்பது. சரி, இப்போ அந்த உலக பொருள்களையும் உறவுகளையும் ரசித்தல் என்ற நிலையில் நிற்கும் போது அது மகிழ்ச்சி. ஆனால் அதில் நிற்க முடிகிறதா என்றால் மனித மனம் நிற்க முடியவில்லை. ரசித்துக் கொண்டே இருக்கிறான்.
ரசித்துக் கொண்டே இருந்த மனிதன் ஒரு சன நேரத்தில் என்ன ஆகிறான் என்று சொன்னால், ரசித்தலில் இருந்து மாறி அந்த பொருள் பொருளை அடைதல் என்பதற்கு செல்லுகிறான். ஏன்? இப்போ ஒரு மலர் இருக்கிறது, ரசித்துக் கொண்டிருக்கிறான். ரசித்துக் கொண்டே இருந்தால் அந்த ரசித்துக் கொண்டே இருந்த அந்த மகிழ்ச்சி என்பது இருந்து கொண்டே இருக்கும். இவன் என்ன செய்கிறான்? இந்த மலரை கொய்து வீட்டில் கொண்டு போய் அங்க வச்சு ரசிக்கலாமே என்று அதை அடைய விரும்புகிறான். அப்ப என்ன ஆகிறது என்று சொன்னால், அதை நான் மட்டும் ரசிக்க வேண்டும் என்று எல்லை கட்டி விடுகிறான். எப்பொழுது எல்லை கட்டி விட்டானோ அந்த இடத்தில் அந்த பொருளை அடைய வேண்டும் என்ற ஒரு நிலை வருவது. ஒரு அழகான வீட்டை பார்க்கும் போது கூட ரசிக்கிறான். சற்று நேரத்தில் என்ன செய்கிறான்? இந்த வீட்டை நான் வாங்கிவிட்டால் எப்படி இருக்கும் என்று மனம் தாவுகிறது. அங்கு ரசித்தல் என்பதை விட்டு அடைதல் என்பதற்கு செல்லுகிறான். அங்குதான் மனிதனுக்கு துன்பம். இந்த ரசித்தல் என்பது கூட இல்லை. அந்த சிறிய சிறிய நாடுகளில் மனிதன் இயற்கையை ரசிக்கிறான், மனிதர்களை ரசிக்கிறான். ரோட்டில் எந்த மனிதர்கள் சென்றாலும் அவர்களை பார்த்து புன்முறுவலோடு ஹாய் என்று சொல்லிவிட்டு செல்லுகிறான். எல்லோரையும் பார்த்து எப்படி அங்கு முடிகிறது? ரசித்தல் என்ற தன்மை இருக்கிறது. அதனாலதான் அதை பட்டியலில் முதலில் வைத்திருக்கிறார்கள் அந்த நாடுகளை எல்லாம். ஆக அந்த ரசித்தல் என்பது புலன் மூலமாக ரசித்தல் என்பது அது முதல் நிலை. அந்த ரசித்தலில் நாம் அடைந்த உணர்வு மகிழ்ச்சி என்ற உணர்வு இருக்கிறதே, அது இயற்கையில் நம்மிடம் இருக்கக்கூடிய உணர்வுதான். அதைத்தான் நாம் உணர்கிறோம். அதை ரசிக்கும் போது நம்முள்ளாக இருக்கக்கூடிய அந்த மகிழ்ச்சி என்ற உணர்வைத்தான் உணர்கிறோம். அது இயற்கையின் ஒரு உணர்வு. அடுத்த நிலையில் புலன் மூலமாக இயற்கையை ரசிக்க வேண்டிய அவசியமில்லை. புலன் கடந்து மனம் தனியாக தனித்த மனமாக நிற்கும் போதும் நமக்குள்ளாக இருக்கக்கூடிய அதே உணர்வை உணர முடியும். அது ஆனந்தம் என்ற உணர்வாக இருக்கும். அது ஆனந்தம் என்ற அனுபவமாக இருக்கும். அப்ப மனம் தனித்த மனமாக நின்று அந்த ஆனந்தம் என்ற உணர்வை உணரும் போது அது இறை உணர்வு. எந்த மனிதனால் அந்த ஆனந்தம் என்பதை உணர முடியும் என்று சொன்னால், ரசித்தல் என்பதில் எப்பொழுது நிற்க முடிகிறதோ, நிற்க பழகுகிறானோ, மனதின் தேவை என்ற நிலையில் புலன் வழியாக பொருள்களை அடைதல் என்பதிலிருந்து விடுதலை பெற்று விலகி நின்று விழிப்புணர்வோடு ரசித்தல் என்ற நிலைக்கு எந்த மனிதன் வருகிறானோ அவன் மட்டும்தான் அந்த தனித்த மனம் என்ற நிலையில் ஆனந்தம் என்ற உணர்வையும் இறை உணர்வையும் பெற முடியும்.
நாங்கள் எல்லாம் ஞானம் அடைந்து விட்டோம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்களே, அவர்கள் அவர்களிடம் இந்த வெறுமையான ரசிப்பு தன்மை இருக்கிறதா என்று பாருங்கள். இல்லை என்றால் அவர்கள் ஞானம் அடையவில்லை என்று அர்த்தம். எல்லை கட்டிய நிலை, ஞானம் என்பதையே நான் அடைந்து விட்டேன் என்று எல்லை கட்டிய நிலையாக அங்கு மாறிவிடும். மனதின் தேவையாகிய ரசித்தல் என்ற ஒன்று நிகழாமல் நமக்குள்ளாக அந்த ஆனந்தம் என்ற உணர்வு, இறை உணர்வு பெறுவது சாத்தியமே இல்லை. அப்ப மனித வாழ்க்கை இப்பொழுது எப்படி இருக்க வேண்டும்? உடலின் தேவை ஏற்படும் போது உடலோடு தொடர்பு கொண்டு அதை நிறைவு செய்ய வேண்டும். அந்த துன்பம் நீங்கிய இடத்தில் இன்பம். இன்பம் என்பது ஒரு தற்காலிகமான உணர்வு தான். அதை அதிகப்படுத்தினால் துன்பமாக மாறிவிடும். அந்த ஒன்றே ஒன்று மட்டும்தான் அப்படி. அதற்கு அடுத்த நிலையில் இதற்கு மனிதனுக்கு எவ்வளவு வேண்டும் பொருள்? மிக குறைவுதான். இப்பொழுது மனிதனுக்கு பெற்றிருக்கக்கூடிய அந்த பொருள்களில் சில சதவீதம் இருந்தாலே போதும், அவன் தேவையை நிறைவு செய்து கொள்ளலாம். அதன் பிறகு அவன் ரசித்தல் என்ற நிலைக்கு வந்திருக்க வேண்டும். இந்த ரசித்தல் என்ற நிலை இருக்கக்கூடியவருக்கு அந்த இரத்த அழுத்தம் இருக்காது, சர்க்கரை நோய் வராது. இன்னைக்கெல்லாம் பிபி சுகர் என்று இருக்கிறோம் என்று சொன்னால் ரசித்தல் என்பதே இல்லை. யாருக்கெல்லாம் எதை பார்த்தாலும் அடைதல் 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 என்று இருக்கிறார்களோ அவர்களுக்கு கண்டிப்பாக பிபி சுகர் வந்துதான் தீரும். அப்ப இந்த ரசித்தல் என்பதை நாம் பழக வேண்டும். ஆன்மீகத்தில் ரசித்தல் என்பது ஒரு நிலை, ஆன்மாவுக்கு ரசித்தல் என்பது ஒரு நிலை. ஆக இதுதான் மனதின் உண்மையான தேவை. ஆனால் இப்பொழுது நமது மனமெல்லாம் முழுக்க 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 பொருள் தேடுவதிலேயே இருக்கிறது. எதற்கு பொருள்? இந்த உடலின் தேவையை நிறைவு செய்து கொள்ள. இந்த உடல் நம்ம புடனில பட்டுன்னு அறிஞ்சு நான் கேட்டனா அப்படின்னு கேட்கும். நான் கேட்காததெல்லாத்தையும் போய் வாங்கி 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 வீட்டில் வச்சு குமிச்சுக்கிட்டே இருக்கிறியே, நான் என்ன கேட்டேன், எவ்வளவு கேட்டேன், நீ எவ்வளவு வாங்கி வைத்திருக்கிறாய் என்று இந்த உடலின் அறிவே நம்மளை கேள்வி கேட்கக்கூடிய அளவுக்கு மனிதன் மாறிவிட்டான். ஆக மனதின் தேவை என்பது இயற்கையை ரசித்தல். அதை ஆரம்ப நிலையில் புலன் மூலமாக ரசிக்கலாம். அதன் பிறகு புலன் கடந்த நிலையிலும் ரசிக்கலாம். புலன் மூலமாக ரசித்தல் என்பதற்கு வந்த மனிதர்கள் புலன் கடந்தும் ரசித்தல் என்ற நிலைக்கு வருவார்கள்.
அந்த நிலை வரும் பொழுதுதான் மனம் தனித்த மனமாக தன் உணர்வு நிலையில் ஆனந்தம் என்ற உணர்வில் நிலைத்து நிற்கும். அந்த இடம்தான் ஞானம். ஆக ஞானத்தின் பாதையில் பயணித்துக் கொண்டிருக்கும் மனிதன் மனதின் தேவை என்பதை உணர்ந்து அதை பூர்த்தி செய்யாமல் அந்த பயணத்தில் வெற்றி பெற முடியாது. நன்றி, வாழ்க வளமுடன்.